தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். பிரியமான இறை உறவுகளே, ஆண்டவர் நல்லவர். ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அப்பா நன்றி, நாளுக்கு நன்றி, இந்த ஆசீர்வாதத்துக்கு நன்றி. ஓ வல்லவரே, நல்லவரே, ஆவியானவரே, அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. ஆண்டவரே, உமது அருளால் ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்வார்களாக. ஆண்டவரே, உமது ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக. குறிப்பாய் வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய நாள் அன்பர்களே. நோய் நொடி, நல்ல பலவீனங்கள், சுகமில்லாமல் இருக்கிறீர்களா? ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். நாம் அவரை துதிக்கிறோமா, அவரை ஆராதிக்கிறோம் ராஜா. அவரை நன்றி செலுத்துகிறோம். ஓ வல்லவரே, ஓ நல்லவரே, ஓ ஆவியானவரே, பிள்ளைகளை நீர் தொடுவீராக. உடல் சுகமில்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுங்க. நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீங்க? ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுங்க. நீங்க உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்கள் பெயரை அறிக்கையிட்டு சொல்லுங்க. அப்பா என்னை சுகப்படுத்துங்க. ஓ ஆவியானவரே என்னை தொடுங்க. ஓ வல்லவரே என்னை தொடுங்க. உடல் சுகத்துக்காய் ஜெபியுங்கள் பிள்ளைகளை. சுகம் நமதாய் மாறும், ஆற்றல் நமதாய் மாறும். இன்னைக்கு நற்செய்தியில இயேசுவை சோதிக்கும் நோக்குடன் வருகிறார்கள். இன்னைக்கு நற்செய்தி வெள்ளிக்கிழமை 19வது அதிகாரம் மத்தேயு நற்செய்தி 3-12 வரை உள்ள இறை வார்த்தையில பரிசேயர்கள் இயேசுவை சோதிக்கும் நோக்குடன் ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தை முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா? இந்த கேள்விக்கு பின்புலம் இருக்கிறது. யூதர்கள் இரண்டு முறையை பின்பற்றினார்களாம். யூதர்கள் வாழ்ந்த கட்டத்துல இரண்டு முறை. ஒன்று, விபச்சாரத்துல யாரெல்லாம் பிடிபடுகிறார்களோ அவர்களை விலக்கி விடலாம், விவாகரத்து கொடுக்கலாம், பிரித்து விடலாம், மனைவியை பிரிக்கலாம் விபச்சாரத்துல பிடிபட்டால். மற்றொரு குழு, மற்றொரு நம்பிக்கை என்னன்னா, எந்தெந்த காரணத்துக்கு வேண்டாம், சின்ன சின்ன காரணத்திற்காக கூட பிரிக்கலாம் என்று இரண்டு நம்பிக்கைகள் இருந்த காலகட்டமாகவே இருந்தது இயேசு காலம். இயேசு பாருங்க, ஆதி பெற்றோர்களை கூப்பிடுறார். இயேசு சொல்லுகிறார், தொடக்கத்திலே கடவுள் ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஆதாம் ஏவாளை இங்கு குறியிட்டு காட்டுகிறார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆதாம் ஏவாள் காலத்துல வேற யாரும் கிடையாது, ஆதாம் ஏவாள் மட்டும்தான் படைக்கப்பட்டார்கள். ஆதாம் இல்லாமல் ஏவாள் இல்லை, ஏவாள் இல்லாமல் ஆதாம் இல்லை. எனவே இருவருக்கு துணையாக, ஒருவர் மற்றவருக்கு துணையாக இருந்தார்கள். எனவே ஆண்டவர் சொல்வது, கணவன் இல்லாம மனைவி இல்லை. மனைவிமார்களே, கணவன்மார்கள் முக்கியம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. கணவன்மார்கள் இல்லாமல் குடும்பம் கிடையாது அன்பர்கள். எனவே அவர்களை திருத்த பாருங்கள், அவர்களை சமரசம் செய்து கொள்ள பாருங்கள், அதில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அதே மாதிரி மனைவிமார்களை கணவர் இல்லாமல் இல்லை. அதே மாதிரி கணவன்மார்களே, உங்கள் மனைவி தான் உங்கள் ஆசீர்வாதம். மனைவி இல்லாமல் ஆசீர்வாதம் கிடையாது. மனைவி இல்லாம யோசிக்காத. ஏன் தெரியுமா? நற்செய்தி சொல்லுது இன்னைக்கு நற்செய்தி, கடவுள் இணைத்தார் திருமணம், ஆண்டவர் மனிதரால் பிரிக்க இயலாது. பிரித்தால் அது நலமாய் இருக்காது. ஏனென்றால் ஒவ்வொரு திருமணமும் catholic திருமணமும் ஆலயத்தில் நடைபெறுகிறது. அது ஒரு திருவருட்சாதனம், அது ஆண்டவரால் நடைபெறுகிறது. ஒரு திருமணத்தில் கணவன் மனைவி தூயாவி அதை நடத்துகிறார், ஆவியானவர் நடத்துகிறார். அது ஏதாவது குறை இருந்தா கொண்டு வந்து ஜெபி. கண்டிப்பா குறை இருக்கும், கணவர்கிட்டயோ மனைவிகிட்டயோ பிரச்சனை இருக்கும் தான், இல்லை நான் சொல்லலை. ஆனால் அதில் தான் ஆசீர்வாதம். அந்த குறையை நிவர்த்தி செய்ய, அந்த குறையை நீ மாற்றிக்கொள்ள, அந்த குறையிலிருந்து விடுபட ஒப்பு கொடுத்துரு. ஆண்டவர் சொல்றாரு, தொடக்கத்திலே கடவுள் ஆணும் பெண்ணுமாக படைத்தார். என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஆதாம் இல்லாமல் ஏவாள் இல்லை, ஏவாள் இல்லாமல் ஆதாம் இல்லை. அதனாலதான் அவங்க தப்பு பண்ணும்போது கூட இருவரும் சேர்ந்து தவறு செய்கிறார்கள். எனவே அன்பர்களே, என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களை விட்டு கொடுக்காதீங்க, அவருக்காக ஜெபிங்க. உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவுகளை மேம்படுத்துங்க. நீங்க எங்க இருக்கிறீங்களோ, நீங்க ஆபீஸ்ல, நீங்க நண்பர்கள் மத்தியில, நீங்க எங்கெல்லாம் புழகுகிறீர்களோ அந்த உறவுகளை பிரச்சனையா அப்பா கிட்ட கொண்டு வா. ஆராதனையில ஒப்பு கொடு. அவர்களை வைத்து ஆராதி, அவர்களை வைத்து துதி, அவர்களை வைத்து ஜெபி. அவர் தருவார், அவர் மாற்றுவார். எனவே குடும்பம், உறவுகள் ஒப்பு கொடுத்து ஜெபி. ஆண்டவரே நன்றி, இறைவா நன்றி. வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். எங்கெல்லாம் சண்டையோ, எங்கெல்லாம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்களோ, பிள்ளைகள் எங்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கிறார்களோ, அப்பா ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா உங்கள் வல்லமை இந்த பிள்ளைகள் காணும்படியாய், ஆண்டவரே உமது அருளை இந்த பிள்ளைகள் காணும்படியாய், அப்பா உமது ஆசீர்வாதத்தை இரக்கத்தை இந்த குடும்பங்கள் காணும்படியாய் தொடுங்க. குடும்பங்கள் தடைகளெல்லாம் நீக்கப்படட்டும். இயேசுவை ஒப்பு கொடுக்கிறேன். யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் குடும்ப தடைகள் எல்லாம் நீக்கப்படட்டும். திருமணங்கள் நடைபெறட்டும், குழந்தை பாக்கியங்களை பெறட்டும், பொருளாதார வசதியை பிள்ளைகள் பெறட்டும், சண்டைகள் தீர்வு அடையட்டும். ஆண்டவர் உமது இரக்கத்தினால் சண்டைகள் முடிவுக்கு வரட்டும். அப்பா புரிந்து கொள்ளட்டும், விட்டு கொடுக்கட்டும். மன்னிக்கிற மனப்பான்மையை பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர் தருகிறார். வாழ்க்கை மாறும். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ சாட்சியமாய் இருப்பாய், நீ வல்லமையை காண்பாய், நீ அருளை காண்பாய், நீ ஆசீர்வாதத்தை காண்பாய். நன்றி ஆண்டவரே, நன்றி. கிருபைக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் கிருபையால் வாழ்வீங்க. குறிப்பாய் உடல் சுகம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் நான் ஒப்பு கொடுக்கிறேன். எங்கெல்லாம் பலவீனங்களோ பிள்ளைகளை ஜெபிக்கிற அந்த பிள்ளைகளுடைய உடலில் ஆண்டவரே எங்கெல்லாம் பலவீனங்களோ அங்கெல்லாம் நீர் பலமாய் மாறுங்க. ஆண்டவரே எங்கெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறார்களோ உங்கள் வல்லமையாய் மாறட்டும். பிள்ளைகளை தொடுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. சுகம் தருவார். உங்கள் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரில் ஜெபியுங்கள், ஒப்பு கொடு ஜெபி. கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைக்காக ஒப்பு கொடு ஜெபி. தேவைக்கெல்லாம் ஒப்பு கொடு ஜெபி. ஆசீர்வாதமாயிருக்கும். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்துல திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். ஆமென்.